தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்திலே பணப்புழக்கம் என்பது அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கின்றார். ஆனால் இன்று அவர்கள் திண்டிவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களிடம் உங்களிடத்திலே ஐநூறு ரூபாய் தாருங்கள் என்று கேட்கக்கூடிய நிலைமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தாய்மார்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்களிடத்திலே பணம் இருந்தால் அடுத்த தலைமுறைக்கு பயன் தரக்கூடிய வகையிலே, அடுத்த தலைமுறை முன்னேற்றக்கூடிய வகையிலே எடுத்து செல்வீர்கள் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மாலை ஆறு மணி வரை இந்த முகாம் என்பது நடைபெறும். அதிலே கலந்து கொண்டு நீங்கள் அத்தனை பேரும் உறுப்பினர் அட்டை பெற வேண்டும். முடியாதவர்கள் கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் கையொப்பமிட்டு கொடுத்த படி படிவத்தை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலே சென்று பதிவு செய்துவிட்டு அந்த படிவத்தை இவரிடத்திலே கொடுங்கள். அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் உங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். அட்டை வந்தவுடன் உங்களுடைய பிள்ளைகள் முதலிலே படிக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ பதினைந்து இருபது நாட்குள்ள அட்டை வந்துடும். லிஸ்ட் நான் அவர்கிட்ட கொடுத்துருவோம். மேல்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்களுக்கு இது மிக மிக அவசியமானது. சென்னையிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக அவசியமானது. கிட்டத்தட்ட இதை ப பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரை மணி நேரம் ஆகும். இன்னைக்கு முழுமையான முறையில் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்தி இதில் உறுப்பினர் அட்டையை சேர்ந்தாங்கனாக்கா எத்தனையோ பேர் எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேர் வந்து எங்க கிட்டத்துல கேட்கறாங்க. அதெல்லாம் நம்ம பல்வேறு கிராமத்துல பேசிட்டு